டிசம்பர் மாதம் 1ஆம் திகதி, திருவருகை காலம் முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
அன்புக்குரியவர்களே, the book of Mirdath என்பது ஒரு புகழ்பெற்ற புத்தகம். அப்புத்தகத்தை எழுதிய மைக்கேல் நைமி இவ்வாறு அந்த புத்தகத்தில் எழுதுகின்றார். காலம் என்ற சக்கரத்தின் அச்சாணியே கடவுள். கால சக்கரத்தின் மையத்தில் கடவுளும் அச்சக்கரத்தின் விளிம்பில் மனிதர்களாகிய நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சக்கரத்தில் ஏராளமான இயக்கங்களும் குழப்பங்களும் இருந்தாலும் அச்சாணி அமைதியாகவே அசையாமல் இருக்கின்றது. அச்சாணியாகிய கடவுளை வந்தடைகின்ற பொழுது மட்டுமே வாழ்வில் அமைதி என்பது சாத்தியமானது என்று அவர் எழுதுகின்றார். வாழ்வை மன நிம்மதியோடு மகிழ்வோடும் வாழ நாம் இறைவனை தேடுவது அவசியம் என்றாலும், இன்னொரு பக்கம் மேற்கொண்ட கொடைகளாகிய நிம்மதியையும் மகிழ்வையும் நமக்கு வழங்க இறைவனே நம்மை தேடி வருகின்றார். இந்த செய்தியை சொல்வதுதான் திருவருகை காலம். எனவே அன்பிற்குரியவர்களே, இக்காலம் நம்மை தேடுகின்ற இறைவனை நாம் தேடுகின்ற காலமாக, நாம் கண்டுகொள்ளும் காலமாக இருப்பதாக.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 33, இறைவசனங்கள் 14 முதல் 16 முடிய. இதோ நாட்கள் வருகின்றன என்கிறார் ஆண்டவர். அப்பொழுது இஸ்ரேல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் நான் கொடுத்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றுவேன். அந்நாட்களில் அக்காலத்தில் நான் தாவீதிலிருந்து நீதியின் தளிர் ஒன்று முளைக்கச் செய்வேன். அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார். அந்நாட்களில் யூதா விடுதலை பெறும். எருசலேம் பாதுகாப்புடன் வாழும். யாவே சித்கேனு, அதாவது ஆண்டவரே நமது நீதி என்னும் பெயரால் இந்நகர் அழைக்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன், உயர்த்துகிறேன். ஆ ஆ ஆ ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன், உயர்த்துகிறேன். ஆ ஆ ஆ. ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோர்க்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன், உயர்த்துகிறேன். ஆ ஆ ஆ. ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைபிடிப்போர்க்கு அவருடைய பாதைகளெல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போர்க்கே உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன், உயர்த்துகிறேன். ஆ ஆ ஆ.
இரண்டாம் வாசகம். தூய பவுல் தெசலோனிக்கிற்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 12 அதிகாரம் 4, 2 முடிய. சகோதரர் சகோதரிகளே, உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லாருக்காகவும் கொண்டுள்ள அன்பையும் ஆண்டவர் வளர்த்து பெருகச் செய்வாராக.
இவ்வாறு நம் ஆண்டவர் இயேசு தம்முடைய தூயோர் அனைவரோடும் வரும் பொழுது நம் தந்தையாம் கடவுள் முன் நீங்கள் குற்றமின்றி தூய்மையாக இருக்குமாறு அவர் உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள். அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள். இதில் இன்னும் முன்னேற வேண்டுமென ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் உங்களிடம் இறுதியாக கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை நீங்கள் அறிவீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, வசனங்கள் 25-28 மற்றும் 34-36. அக்காலத்தில் மானிட மகன் வருகையைப் பற்றி ஜேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்கள் இனங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாய் இருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலும் இருந்து தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, உணவகம் ஒன்றை ஆரம்பித்த ஒரு நபர் சிறிது காலத்திலேயே அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பல உணவகங்களை திறக்க ஆரம்பித்தார். அவரது கடைகளில் கூட்டமும் அதிகமாக இருந்தது. இது குறித்து அவரிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன பதில், எனது உணவகங்களில் 3 காரியங்களை கராராக கடைபிடிக்கின்றேன். முதலாவது தரமான உணவு, இரண்டாவது சரியான விலை, மூன்றாவது உபசரிப்பு மிக்க பணியாளர்கள் என்று பதில் சொன்னார்.
அப்பொழுது கேள்வி கேட்டவர் அவரை பார்த்து, உபசரிப்பில் சரியான பணியாளர்களை நீங்கள் எவ்வாறு கண்டுபிடிக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் கொடுத்த பதில் இதுதான். அவ்வப்பொழுது என் உணவகங்களுக்கு நானும் என் நண்பர்களும் மாறு வேடங்களில் செல்வது வழக்கம். ஒரு ஏழையாக, அழுக்கடைந்த தொழிலாளியாக, வயது முதிர்ந்தவராக, பணக்காரராக, உடல் ஊனமுற்றவராக என்று பல வேடங்களில் நாங்கள் செல்வது உண்டு. சில நேரங்களில் நாங்கள் தற்செயலாக தேநீரை சிந்துவது போன்று கூட நடந்து கொள்வது உண்டு. எந்த ஒரு பணியாளர் தனது சிறப்பான பங்களிப்பை பணியாக கொடுப்பதோடு எல்லோரிடமும் சமமான மனநிலையோடு நடந்து கொள்கிறாரோ அப்படிப்பட்ட பணியாளர்களை மட்டுமே நல்ல ஊதியம் கொடுத்து எங்களது நிறுவனத்தில் தொடர்ந்து நிலைநிறுத்திக் கொள்கிறோம். மற்றவர்களை வீட்டிற்கு அனுப்பிவிடுகிறோம் என்றாராம். அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசு நம்மை எந்த வடிவில் எப்பொழுது தேடி வருவார் என்பது நமக்கு தெரியாது. எனவே அவரை நாம் கண்டுகொண்டு அவர் வழங்கும் அருள் வளங்களை நமதாக்க வேண்டுமெனில் நம்மை எல்லா நேரங்களிலும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதற்கான அழைப்பை கொடுக்கின்ற காலமே இந்த திருவருகை காலம். நம்மை தயார் நிலையில் வைத்திருப்பதற்கான இரண்டு வழிகளை இன்றைய வாசகங்கள் பின்னணியில் நாம் சிந்திக்கலாம். முதல் வழி, நம்மில் அன்பை அதிகமாக்குவது. அன்பை மையப்படுத்தி வாழுகின்ற பொழுது நாம் சிலவற்றை இழக்க நேர்ந்தாலும் அது இறைவனை கண்டுகொள்வதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. இறைவனுக்கு புறம்பானவற்றை வெறுமையாக்கும் போது மட்டுமே நாம் இறைவனுக்கு நம்மில் இடம் ஏற்படுத்தி கொடுக்க முடியும். எனவேதான் புனித பவுல் இரண்டாம் வாசகத்தில், உங்கள் மீது நாங்கள் கொண்ட அன்பு வளர்ந்து பெருகுவது போல நீங்கள் ஒருவர் ஒருவருக்காகவும் எல்லோருக்காகவும் கொண்டுள்ள அன்பையும் ஆண்டவர் வளர்த்து பெருகச் செய்வாராக என்று சொல்லுகின்றார். நம்மை தயாரிப்பதற்கான இரண்டாவது வழி விழிப்புணர்வோடு வாழ்வது. அதாவது தீமையாலும் கவலையாலும் உள்ள மந்தடையாமல் நம்மை காத்துக்கொள்வது. இன்றைய நற்செய்தியில் இறைமகன் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் அந்த நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்கின்றார். இத்தகைய விழிப்புணர்வோடு வாழ நாம் விழிப்போடு மன்றாட வேண்டும் என்கிற அழைப்பையும் நமக்கு தருகின்றார். அன்புக்குரியவர்களே, நற்செய்தியில் இறைமகன் இயேசு விழிப்பாக இருத்தல் என்பது பற்றி பேசுகின்ற பொழுது இரண்டு வகையான மனிதர்கள் எதிர்பாராத நேரத்தில் வருவார்கள் என்பது குறித்து பேசுகின்றார். ஒன்று திருடன். லூக்கா நற்செய்தி 12:39 எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தன் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள் என்கின்றார்.
எதிர்பாராத நேரத்தில் வரக்கூடிய இரண்டாவது நபர் தலைவர். லூக்கா 12:38 தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாக இருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்கின்றார். இந்த விளக்கம் நமக்கு இரு உண்மைகளை பறைசாற்றுகின்றது. முதலாவதாக, விழிப்பாக இருப்போர் தீமைகளுக்கு, இங்கு திருடன் என்கின்ற வார்த்தையானது தீமை உருவகமாக இருக்கிறது. எனவே விழிப்பாக இருப்போர் தீமைகளுக்கு அடிபணிய மாட்டார்கள். புத்தர் இவ்வாறு சொன்னார், விளக்குகள் எரியும் வீட்டை திருடர்கள் அணுகுவதில்லை என்று சொன்னார். இதற்கான அர்த்தம் என்ன? விழிப்புணர்வோடு ஒரு மனிதர் வாழுகின்ற பொழுது அவரை எளிதில் தீமை அணுக முடியாது என்பது அதனுடைய பொருள். இரண்டாவதாக, நாம் விழிப்பாக இருக்கின்ற பொழுது தலைவராகிய கடவுளை எளிதில் கண்டுகொள்ளக்கூடிய மனிதர்களாக மாறுகின்றோம். எனவே விழிப்புணர்வு நமக்கு இரு நன்மைகளை தருகிறது. தீமையை தவிர்க்க உதவுகின்றது, கடவுளை கண்டுகொள்ள உதவுகின்றது. மன்றாடுவோமாக. தந்தையே இறைவா, உம்மை உணரும் வாழ்வில் நிறைவுக்கு பஞ்சமில்லை என்பதை உணர்ந்து எம்மை தேடும் உம்மை நாங்கள் முழு மூச்சோடும் முழு வீச்சோடும் தேட வரம்தாரும். ஆமேன்.
இது இறைவன் பிறந்து வரும் நேரம், மனத்துயரம் நீங்கும் அருட்காலம். புது வாழ்வாக நாம் மாற பிறக்கும் இதயம் புது உதயம். இது இறைவன் பிறந்து வரும் நேரம், மனத்துயரம் நீங்கும் அருட்காலம். புது வாழ்வாக நாம் மாற பிறக்கும் இதயம் புது உதயம்.
சென்ற பாதைகள் கொன்ற உணர்வுகள் நின்று நிலைப்பதல்ல. நல்ல இதயங்கள் அவல கீதங்கள் என்றும் இசைப்பதல்ல. சென்ற பாதைகள் கொன்ற உணர்வுகள் நின்று நிலைப்பதல்ல. நல்ல இதயங்கள் அவல கீதங்கள் என்றும் இசைப்பதல்ல. இதயத்தில் பிறக்கும் நல்லொளிதனையே இதமாய் காப்பது முறை அல்லவா? சுரக்கின்ற ஊற்றை அணை கட்டி தேக்க தாகங்கள் தணிக்கும் வழி அல்லவா? இது இறைவன் பிறந்து வரும் நேரம், மனத்துயரம் நீங்கும் அருட்காலம். புது வாழ்வாக நாம் மாற பிறக்கும் இதயம் புது உதயம். விண்ணின் மகிழ்ச்சியே மண்ணில் நிலவிட இறைவன் வருகை தருவார். கண்ணின் இமைகள் போல் நாளும் காத்திட குழந்தை ஆசை பொழிவார். விண்ணின் மகிழ்ச்சியே மண்ணில் நிலவிட இறைவன் வருகை தருவார். கண்ணின் இமைகள் போல் நாளும் காத்திட குழந்தை ஆசை பொழிவார். இறைமகன் இயேசு வருகையின் கோலம் இதயத்தில் இன்று நிகழ்ந்திட வேண்டும். அருள்மொழி கூறும் ஆதவன் குரலே உலகத்தில் எங்கும் கேட்டிட வேண்டும். இது இறைவன் பிறந்து வரும் நேரம், மனத்துயரம் நீங்கும் அருட்காலம். புது வாழ்வாக நாம் மாற பிறக்கும் இதயம் புது உதயம். இது இறைவன் பிறந்து வரும் நேரம், மனத்துயரம் நீங்கும் அருட்காலம். புது வாழ்வாக நாம் மாற பிறக்கும் இதயம் புது உதயம்.